விஜயோட கனவுக்கு ஒரு எல்லை இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ பகல் கனவு கண்டுகிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே விஜய்க்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் வந்து முதல்ல தாலி கட்டின ரேணுகாவா இல்ல மல்லியா அப்படின்ற மாதிரி யோசிக்காம ரெண்டு பேருமே ஒண்ணுதான், அதாவது யாரா இருந்தாலுமே நான் தொட்டு தாலி கட்டினவங்க தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அதாவது உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடியது சுடர் இல்லாம ரேணுகாவா இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் தேவையில்லை. நம்ம மல்லியும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண போறது இல்லை. அதே மாதிரி நம்ம விஜய் இப்போ இந்த அதாவது ரேணுகா அந்த சுடர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க போறாங்க. அதுவும் இல்லாம நம்ம வெண்பா எங்க இருந்தா சேஃபா இருப்பாங்க, யார் கூட இருந்தா சேஃபா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ நம்ம விஜய் தெரிஞ்சுக்க போறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடக்க போகுது. உண்மையிலேயே இந்த சுடர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது இந்த சுடரோட சுயரூபம் தெரியாம நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது உனக்கும் எனக்கும் அப்படின்ற படத்துல வந்து ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல வந்து த்ரிஷா இவங்க எல்லாருமே வந்து த்ரிஷா த்ரிஷா ஃப்ரெண்டு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அதை பார்த்துட்டு இந்த மாதிரி மல்லியும் ஆஹ் ரேணுகா ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பாட்டுக்கு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அதுல தப்பே கிடையாது. பட் இருந்தா அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ரேணுகாவா இருந்திருந்தா இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துக்குமே இடம் இருக்கு. அதுவும் விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா மல்லியையும் வந்து கைவிட்டுறக்கூடாது, அதே மாதிரி இப்போ ரேணுகாவோட கழுத்துல தாலியை கட்டி ஆஹ் வெண்பாவுக்கு அம்மாவா இருக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுதான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில நம்ம ஆஹ் ரேணுகா அதாவது இங்க இருக்கக்கூடிய சுடர் நம்ம வெண்பாவை வந்து தன்னோட கைக்குள்ள கொண்டு வரணும், அதாவது தனக்கு அதாவது தான் சொல்றதை மட்டும் செய்ய வைக்கணும் அப்படின்றதுக்காக அடுத்தது வந்து அடிச்சு கூட பணி வைக்கிறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லார பொறுத்த வரைக்கும் வெண்பாவோட அம்மா இங்க இருக்கக்கூடிய ரேணுகா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மல்லி தெளிவா சொல்லிடுறாங்க. அதாவது ஆஹ் வெண்பா கிட்ட இந்த மாதிரி வா வந்து தூங்கு, என்கிட்டதான் தூங்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெண்பாவை மிரட்டி கூட்டிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்னதான் வெண்பாவுக்கு தன்னோட அம்மா வந்து இந்த ரேணுகாவோட முகத்துல அதாவது அவங்க முகஜாடையில இருந்தாலுமே கூட வெண்பாவுக்கு சுத்தமா வந்து இந்த ரேணுகாவை பிடிக்கிறதே கிடையாது, அதாவது சுடரை பிடிக்கிறதே கிடையாது. அதே சமயத்துல நம்ம மல்லியை வந்து ரொம்ப பிடிக்கும். யார் வந்தாலும் சரி எவர் போனாலும் சரி கண்டிப்பா நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து வெண்பா தயாரா இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நான் மல்லி அம்மா கூட தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கான்பிடண்டோட சொல்றாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம், இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம வெண்பாவோட மனசு எப்பவுமே மாறதே கிடையாது. அதாவது குழந்தைக்கு கூட எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த குழந்தைக்கு கூட எல்லாமே தெரியுது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அப்பதான் இந்த ரேணுகா இருந்துட்டு நம்ம ம வெண்பாவை வந்து அடிக்கிறதுக்காக கை ஓங்கும் போது நம்ம மல்லி அதை தடுத்துடுறாங்க. ஆனா விஜய் பார்த்து பயங்கரமான அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, என்ன ரேணுகா பண்ற நீ, நம்ம பொண்ணை போய் அடிக்கிறதுக்காக போற, எதுக்காக அடிக்கிற, ஏன் அடிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கரமான கோவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம்.
இந்த அ ரேணுகா வந்து அ இல்ல விஜய் இங்க பாருங்க, அவ வந்து இத்தன வருஷம் கழிச்சு வந்திருக்க. ஆனா என் கூட தூங்குறதுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா. ஆனா வெண்பா வரமாட்டேங்கிறா. எனக்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாரி சொல்லும்போது, விஜய் பயங்கர கோவத்தோட, இங்க பாரு ரேணுகா, நான் வெண்பாவுக்காக மட்டும் தான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாரி நினைக்கிறேன். உன்னோட கழுத்துல தாலிய கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாரி விஜய் பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.